தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே சக மாணவர்கள் தாக்கியதில் உயிரிழந்த மாணவரின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டீஸ்வரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கலையரசன் என்ற மாணவர் பனிரெண்டாம் வகுப்பு பயின்று வந்தார். பதினோராம் வகுப்பு மாணவர்கள் சிலர் தாக்கியதில் மாணவர் கலையரசன் படுகாயமடைந்தார். மேல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடல் தஞ்சை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டு உள்ளது. இது தொடர்பாக பதினைந்து மாணவர்களை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறுவர் கூர்நோக்கு இல்லத்தில் அடைத்தனர். இதனிடையே கைது செய்யப்பட்ட அனைவர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என கூறி பெற்றோர் மற்றும் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என் புள்ள நான் பள்ளிக்கூடம் அனுப்பிட்டேன். பதினோரு மணி பதினோராவது படிக்கிற புள்ள என் பிள்ளைய ப வந்து பன்னெண்டாவது ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு வர்றதுக்குள்ளே என் பிள்ளைய போட்டு இருபத்தஞ்சி பேரை அடிச்சே கொன்னுட்டானோம்மா. போலீஸ் எல்லாம் ஒன்றும் சொல்லலையா.
இது வரைக்கும் ஒரு மந்திரியோ ஒரு கலெக்டரோ யாருமே அரசியல்வாதிகளோ Chennai வரைக்கும் இந்த செய்தி சென்று விட்டு தமிழ்நாடு முச்சூடும். ஆனால் யாருமே வந்து இதுக்கு ஒரு ஆறுதலோ அன்புமணியை தவிர யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை. அந்த பட்டீஸ்வரத்தில் கஞ்சா விற்கிறார்கள். கஞ்சாவை பயன்படுத்தி தான் இந்த மாணவர்கள் அநியாயம் செய்கிறார்கள். ஆதாரத்தை ஆதாரத்தோடு நாங்கள் நிரூபிக்கிறோம். ஏன்னா இருபத்தஞ்சு பேர் அடித்தது சார்.
ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஆனால் அவங்க வந்து பதினஞ்சு பேரை தான் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஏன் ரெண்டு மணிக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே பாடியை வாங்கிட்டு போகணும்னு சொல்கிறாங்க? அதுக்கான விட எங்களுக்கு கிடைக்கணும். அவனுக்கு கொலை வழக்கு பதினஞ்சு பேரையும் பதியணும். பாக்கி இன்னும் எத்தனை பேர் அடித்தாங்கிறத வந்து எத்தனை பேர் அடித்தாங்கிறத ஆதாரத்தை அடித்த மாட்டை கேட்டு பாக்கி பேரை கைது பண்ணணும்.
வெளியில வரக்கூடாது. அவங்க வாங்க மாட்டோம் சார், வாங்க மாட்டோம் சார்.
நீதி கிடைக்க வரையும்.
அரசுக்கு என்ன மாதிரி கோரிக்கைன்னா, எங்கள் பிள்ளைங்கள நாங்கள் இழந்துட்டோம். ஒரு பிள்ளைய நாங்கள் இல்லை, ஒரு பிள்ளைய நாங்கள் இழந்துட்டோம். இனிமேல் பட்டு இந்த மாதிரி ஒரு இழப்பு வராமல் அவங்க நடவடிக்கை எடுத்தால் தான் உண்டு. ஏன்னா இப்போ நாங்கள் இழ இழந்துட்டோம். இனிமேல் நாங்கள் போய் அவங்கள்ட்ட ஒன்றும் நாங்கள் எங்களுக்கு பிள்ளைய கொடுங்க நாங்கள் கேட்க முடியாது. இனிமேற்பட்டு எந்த பிள்ளைக்கும் இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வரக்கூடாது. அதுக்கு தகுந்த அதுக்கு தகுந்தது மாதிரி அங்கே ஒரு ஸ்கூலில் ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
வெளியில வரக்கூடாது சார்.
இதனிடையே உயிரிழந்த மாணவர் கலையரசனின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோயிலில் இந்து மக்கள் கட்சியினர் மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டனர். மாணவர்களை நல்வழிப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். முன்னதாக பள்ளியில் மோட்ச தீபம் ஏற்ற சென்ற இந்து மக்கள் கட்சியினருக்கு போலீசார் அனுமதி மறுத்தனர்.
இருதரப்பு மாணவர்களும் தாக்கி கொண்டதில் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் கவியரசன் அதிக காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சையிலிருந்து இப்ப நேற்று இரவு உயிரிழந்திருக்கிறாரு. கவியரசனுடைய குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுதாபங்களை இந்து மக்கள் கட்சியின் சார்பில் தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய தினம் அந்த பள்ளியிலே மோட்ச தீபம் ஏற்ற சென்றோம். காவல்துறை அனுமதி மறுத்ததால் பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தில் வந்து கவியரசனுடைய ஆன்மா சாந்தி அடைய இங்கே மோட்ச தீபம் ஏற்றியிருக்கிறோம். இனியும் இதுபோல் ஒரு சம்பவம் நடைபெறாமல் காப்பது பள்ளி கல்வித்துறையினுடைய தமிழக அரசினுடைய கடமை.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.